வணக்கம் எல்லாருக்கும். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் எல்லாரும் சூப்பராக இருக்கிறோம். இன்றையான் வீடியோவில் ஸ்பெஷல் நீட்ஸ் பிள்ளைகளை வச்சிருக்கிற பெற்றோர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னு சொல்லி சொன்னால், பெற்றோர்கள் முதல்ல செய்ய வேண்டிய ஒரு வேலையை தான் இன்றைக்கு நான் சொல்ல போகிறேன். உங்களோட பிள்ளைகளுக்கு உரிய இலக்கை நிர்ணயிக்க வேணும். இது உங்களுக்காக இருந்தாலும் சரிதான், உங்களோட பிள்ளைகளுக்காக இருந்தாலும் சரிதான். ஒரு இலக்கு இல்லாட்டிக்கு நிச்சயமாக நாங்கள் எங்கே ஆரம்பிக்கிறது, எங்கே போய் முடிக்கிறது என்ற விஷயமே தெரியாமல் ஒரு மாதிரி துளைஞ்சு போயிடுவோம். ஸோ அதனால் உங்களோட பிள்ளைகளுக்குரிய இலக்கை நீங்கள் உருவாக்கி கொள்ளுங்க. ஸோ இது வந்து என்னுடைய மகனுக்கு நான் எப்படி கோல் செட் பண்ணி ஒர்க் பண்ணுறேன் என்றதை தான் உதாரணமாக உங்களுக்கு இப்போ காட்ட போகிறேன். அன்றைக்குள்ள உங்களுக்கு இன்னுமே இலகுவாக புரிஞ்சு கொள்ள முடியும். அந்த கோல்ஸ் வந்து ரொம்ப பெரிய கோல்களாக நிச்சயமாக இருக்கக்கூடாது. ஏன்னா பெரிய பெரிய கோல்கள் செட் பண்ணிங்கன்னா அதை அச்சீவ் பண்ணுறதுக்கு நிறைய டைம் எடுக்கும், கஷ்டமாகவும் இருக்கும். எப்போவுமே சின்ன சின்ன கோல்களை செட் பண்ணிக்கொள்ளுங்க. சின்ன சின்ன கோல்களை செட் பண்ணிங்கன்னா தான் ஒரு 2-3 மாதத்துக்கு ஒரு முறை நாங்கள் வந்து அதை அச்சீவ் பண்ணிடுவோம். நாங்கள் அச்சீவ் பண்ண பண்ணத்தான் எங்களுக்குமே ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். யா, என்னால் செய்ய முடியும், கண்டிப்பாக முடியுமென்ற ஒரு மோட்டிவேஷன் எங்களுக்கும் வரும், பிள்ளைகளுக்குமே வரும். அதனால் கோல்கள் வந்து எப்போவுமே ஒரு சின்ன சின்ன கோல்களாக இருக்க வேணும். 3 மாதத்துக்கு ஒரு முறையோ, 6 மாதத்துக்கு ஒரு முறையோ, 1 இயருக்கு ஒரு முறையோன்ற மாதிரி நீங்கள் வந்து அந்த கோல்களை செக் பண்ணி நாங்கள் இதை அச்சீவ் பண்ணிட்டோமா, அடுத்து என்ன செய்யலாம்ன்ற மாதிரி நீங்கள் அதை மாற்றிக்கொண்டே இருக்க வேணும். இது வந்து என்னுடைய மகனோட நான் ஒர்க் பண்ணுற கோல். நான் நார்மலாக கம்ப்யூட்டரில் போட்டு வைக்கிறேன் நான். பட் உங்களுக்கு கொஞ்சம் பெருசாக எழுதி காட்டினா கொஞ்சம் விளங்கும் அண்டபடியால் இந்த போர்டில் இப்படி எழுதியிருக்கிறேன். பட் இப்படி நீங்கள் பெருசாக எழுதி உங்களோட கண்ணில் படுற மாதிரி ஒரு இடத்துல வச்சிங்கன்னு சொல்லி சொன்னாலும் டெய்லியாக நீங்கள் இதை பார்க்கும்போது உங்களுக்கு அந்த நீங்கள் கோல் செட் பண்ணியிருக்கிறீங்க, உங்களோட பிள்ளைகளோட ஒர்க் பண்ணணுமன்ற அந்த ரிமைண்டரை வந்து அது தந்து கொண்டே இருக்கும். ஸோ இப்படி நீங்கள் எழுதி எங்கேயாச்சும் ஒரு இடத்துல வைக்கிறது ரொம்பவே நல்லம். இது வந்து என்னுடைய பிள்ளைக்காக நான் செய்திருக்கிறது. இது வந்து க்ராஸ் மோட்டார் ஸ்கில்ஸ். அதில் வந்து என்னென்ன விஷயங்கள் அவர் வந்து கஷ்டப்படுகிறாரோ அதையெல்லாம் போட்டு எத்தனை ஸ்கோர் போட வேணுமோ அதையெல்லாம் போட்டு வச்சிருக்கிறேன். நான் இதை ஒரு ஃபோட்டோ எடுத்து விடுறேன், உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது வந்து ஃபைன் மோட்டார் ஸ்கில்ஸில் நான் என்ன விஷயங்கள் எல்லாம் அவரோட ஒர்க் பண்ணணுமோ அது. அதுக்கு பிறகு இது வந்து பிஹேவியர் இஷ்யூ, இது வந்து கம்யூனிகேஷன், அதுக்கு பிறகு ஐ கான்டாக்ட், அதுக்கு பிறகு சோஷியல் கம்யூனிகேஷன். இப்படி வந்து நான் எல்லாத்தையுமே பிரித்து எத்தனை ஸ்கோரில் மகன் இருக்கிறாருன்றதெல்லாம் நான் போட்டு வச்சிருக்கிறேன். ஏண்டா அப்போ தான் வந்து எனக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு இலகுவாக இருக்கும்.
இதை வந்து நான் கொஞ்சம் வடிவாக காட்டுறேன், காட்டைகளை தான் உங்களுக்கு ஈஸியாக விளங்கும். இப்போ க்ராஸ் மோட்டார் ஸ்கில்ஸில் வந்து கண்டிப்பாக எக்ஸசைஸ் அவர் செய்ய வேணும். அந்த எக்ஸசைஸும் வந்து 1 ஹவருக்கு செய்ய வேணும். மேபி அது வந்து காலையில் ஒரு ஹாஃப் அன் ஹவர், ஈவினிங் ஒரு ஹாஃப் அன் ஹவர் மாதிரி நான் மாற்றிக்கொள்கிறது. அப்புறம் க்ரோலிங், வீல் பரோண்டு போட்டிருக்கிறேன். யோகாவில் வந்து கண்டிப்பாக தோப்புக்கரணம் அவர் போட வேணும். அதே போல் ட்ரெஸ்ஸிங் வந்து போடுறதுக்கும் ட்ரைனிங் கொடுத்து கொண்டிருக்கிறேன். அதே போல் ஃபைன் மோட்டார் ஸ்கில்ஸ் வந்து ரைட்டிங் வந்து A to settle வந்து எழுதுறது. இது இந்த கோல்ஸ் வந்து உங்களோட பிள்ளைகளுக்கு மேபி நீங்கள் அடுத்தடுத்த லெவல்களில் இருக்கலாம். இப்போ எந்த பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் இதை போட்டு வச்சிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களோட பிள்ளைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. அதே போல் ட்ராவிங், கட்டிங் எக்ஸசைஸுகள், பிறகு வந்து பிஹேவியர் இஷ்யூஸ் கொஞ்சம் இருக்குது அவருக்கு. ஸோ ரிப்பீட்டடிவ் பிஹேவியர், ஒரே வந்து செய்ததையே செய்து கொண்டிருப்பார். ஸோ அதுக்கு என்னெல்லாம் செய்யலாமன்ற மாதிரி நான் வந்து செய்து வச்சிருக்கிறேன். வோக்கல் ஸ்டிமிங் வந்து கூட செய்வார். ஸோ அதுக்கு என்ன ஸ்ட்ராட்டஜிஸ் நான் யூஸ் பண்ணலாம். சரியான ஹைப்பராக இருப்பார். ஸோ அதுக்கெல்லாம் என்ன செய்யலாம், அதை குறைக்க வேணும், அந்த இதெல்லாம் எழுதி வச்சிருக்கிறேன். அதே போல் கம்யூனிகேஷனுக்கு வந்து நான் ஆப்ஸ் யூஸ் பண்ணுறது, பெக்ஸும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இங்கெல்லாம் பள்ளிக்கூடத்தில் பெக்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. நான் வந்து ஆப்ஸ் யூஸ் பண்ணுறது, பள்ளிக்கூடத்துலேயும் பெக்ஸும் யூஸ் பண்ணுவினோம். ஸோ உங்களோட பிள்ளைக்கு ஏற்ற மாதிரி அதை வந்து நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்க. அதே போல் பிள்ளைகளுக்கு விஷுவல் டைம் டேபிள் காட்டுறது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். டெய்லி அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்றதை விஷுவலாக நாங்கள் காட்ட வேணும். அதுக்கு பிறகு காப்பி ஆக்ஷன், பாடி அவேர்னஸ் எல்லாம் நான் போட்டு வச்சிருக்கிறேன். பிறகு வந்து ஐ கான்டாக்ட். ஐ கான்டாக்ட் வந்து இப்போ பேரண்ட்ஸ் எங்களோட வந்து நல்ல ஐ கான்டாக்ட் இருக்கும், மற்றாக்களோட சரியான குறைவாக இருக்கும். ஸோ அதுக்கு வந்து ஸ்கோர் மாதிரி போட்டு வச்சிருக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி போட்டு வச்சுட்டு அதுக்கு என்னெல்லாம் செய்யலாம்ன்றதை நீங்கள் செய்யலாம். அடுத்தது சைட் விஷன்டா கொஞ்சம் அந்த கடக்கண்ணால் பார்ப்பார். ஸோ அதுகளுக்கு கொஞ்சம் கிளாஸ்கள் யூஸ் பண்ணுறது, சன் இதுகள். அடுத்தது செல்ஃப் ரெகுலேஷன் ஆக்டிவிட்டீஸ், இது கண்டிப்பாக டெய்லியாக நான் செய்கிறது. இது தனியாக ஒரு வீடியோவே என் யூடியூப் சேனலில் போட்டிருக்கிறேன். அதுக்கு பிறகு வந்து சோஷியல் கம்யூனிகேஷன் டிஃபிகல்ட்டிஸ் எங்களோட பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக இருக்குதானே. ஸோ அதுக்கெல்லாம் என்ன செய்யலாம்ன்றா அந்த குரூப் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் நாங்கள் செய்கிறது நார்மலாக. ஸோ அதுகளெல்லாம் எழுதி வச்சிருக்கிறேன். பாருங்கள், இதுதான் நான் எழுதி வச்சிருக்கிறேன்.
ஸோ இப்படித்தான் நான் வந்து கோல் செட் பண்ணி வச்சிருக்கிறேன். நீங்களும் உங்களோட பிள்ளைக்கு ஏற்ற மாதிரி இன்னுமே நீங்கள் இன்னும் இன்னும் விஷயங்களும் நீங்கள் தாராளமாக ஆட் பண்ணலாம். நான் வந்து எப்போவுமே பெரிய பெரிய கோல்கள் வந்து செட் பண்ணுறது கிடையாது. ஏண்டா எந்த பிள்ளைகளுடைய கெப்பாசிட்டி எனக்கு தெரிந்தானே, அவர்களுக்கு எவ்வளவு முடியுமன்றது ஒன்று இருக்குல்ல. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நான் எப்போவுமே கோல் செட் பண்ணி வச்சிருந்து அதை ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறேன். அப்போதான் நாங்கள் வந்து ஒரு 2-3 மாதத்துக்கு ஒரு முறை வந்து இலகுவாக அச்சீவ் பண்ணிடுவோம். நாங்கள் அச்சீவ் பண்ணிக்கல எங்களுக்கே அது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், எங்களால் முடியும், நாங்கள் கிவ் அப் பண்ண மாட்டோம். என்னடா ஸ்பெஷல் நீட்ஸ் பிள்ளைகளோட ஒர்க் பண்ணுறதுன்றது அவ்வளோ ஈஸி கிடையாது. டக் டக்குன்னு நாங்கள் கொஞ்சம் கிவ் அப் பண்ணிடுவோம், ஃபெடப் ஆயிரும், என்னடா இது இப்படி ஒர்க் பண்ணி கொண்டு இருக்கிறோம் ஒன்றுமே வரையிலையேண்டு. ஸோ பெரிய கோல் செட் பண்ணீங்கன்னு சொல்லி சொன்னா தான் அது இன்னும் கஷ்டமா இருக்கும் எங்களுக்கு. இப்படி சின்ன சின்ன கோல்களாக செட் பண்ணீங்கன்னா உங்களால் இலகுவாக அதை அச்சீவ் பண்ண முடியும். I hope எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்குமென்னு நம்புறேன். உங்களுக்கும் சிறப்பு குழந்தைகள் இருந்தா கண்டிப்பாக ஒரு கோல் செட் பண்ணிக்கோங்க. ஒரு இலக்கு இல்லாட்டிக்கு கண்டிப்பாக எங்க போறதுன்றதே தெரியாமல் இருக்கும். ஒரு இலக்கை நிர்ணயிச்சு கொள்ளுங்க, அதை நோக்கி பயணிங்க, எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா அமையும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.